ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களை நீங்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ எதிர்பார்க்கிற காரியம் நிச்சயம் நடக்கும். எந்த காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த காரியம் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் இந்த நாளிலே கடந்து வரப்போகிறது. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. இந்த நாளில் உன் தொழிலிலே கடந்து வரப்போகிறது. நீ கைது செய்கிற பிரயாசத்தின் மேலே அது கடந்து வரப்போகிறது. இந்த நாட்களில் ஒரு மனம் திரும்புதல் உள்ள வாழ்க்கை உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. பயப்படாதீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க நினைச்சிருக்கிற காரியத்தை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு அவர் நினைத்து விட்டார். இந்த நாளிலே அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வருகிறார். நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஏன் கலங்குறீங்க? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால, அவர் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறபடியினால நீங்க கலங்குற எந்த காரியமும் உங்களுக்கு சம்பவிக்காது. நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமானதா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் இல்லையா? நீ எதிர்பார்க்கிற காரியத்தை உன் வாழ்விலே அவர் செயல்படுத்தி முடிக்க போகிறார். என்ன காரியத்தை எதிர்பார்த்திருந்தாயோ அந்த காரியம் நிச்சயமாய் உன் வாழ்க்கையிலே செயல்படுத்தப்பட போகிறது. அந்த காரியத்திலே ஆண்டவர் உன்னோடு கூட இருக்க போகிறார். ஏன்னா அவர் உன் நினைவுகளை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அவர் உன் நினைவுகளை அறிந்திருக்கிறபடியினாலே இந்த நாட்களை நீ எதிர்பார்க்கிற காரியத்தை நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில அது கடந்து வரப்போகிறது. அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். நீ சோர்ந்து போகாத. இருக்கிற பலத்தோடு கூட நீ போராடும் போது ரீஷந்த ராக்கிரி அலபரப்பா இந்த நாளிலே ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனை துதிக்கிற சோதரிக்கிறையா, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு பெரிய காரியத்தை நீ செயல்படுத்த போகிறீர். அவர்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்து நிச்சயமா இவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீர் கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியம் ஆண்டவரே இந்த நாட்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் நிற்கும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பலன் உள்ளவனுக்காய் பலனற்றவனுக்காய் உதவி செய்வது எனக்கு லேசான காரியம் என்று சொன்னது போல அப்பா இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும் உதவி செய்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.